Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நைட் டின்னர் ரெசிபி தான். டின்னர்னால் ரொம்ப ஸ்பெஷலாக கிடையாது. மத்தியானம் மீதி போன சாதத்தை வச்சு நைட் டின்னரை முடிச்சிட்டோம். அது எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். நீங்களும் இதே போல் வந்து நைட்டில் மத்தியானம் சாதம் மீந்துடுச்சுன்னா நைட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதும் கடுகு சீரகம் பொரியட்டும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் போல் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இதுக்கு நிறைய வெங்காயம் தக்காளி போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும். வெங்காயமும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி ஜூஸியாக வரணும். கூட வந்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கடுத்ததாக கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து நைட் டைமுன்றதுனால ஜீரணாக்கனா பெருங்காயம் போட்டுக்கிறேன் நான். இது நல்லா வதங்கி ஜூஸியாக வரணும். தக்காளி சாப் பண்ணலாம் சீக்கிரம் வதங்கிடும். இது கூட வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். தனியாத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்சி அரைப்போம்ல, அந்த மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போடுறேன் காரத்துக்கு. இந்த மாதிரி நல்லா கலராக மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன் நான். அடுத்ததாக சாதம் வடித்தோம் பார்த்திங்கன்னா, அதை நல்லா உதிர்த்து உதிர்த்துக்கணும். உதிர்த்துட்டு எடுத்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சாதத்தோடு எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகி கலரிட்டு கொஞ்ச நேரம் ஹீட்லேயே இருக்கட்டும். சுட சுட நைட் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.